இதே நேரம் மற்றொரு செய்தி குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். மின்சார சட்ட மூலத்தை எதிர்த்து மனு தாக்கல் வரும் வெள்ளி விசாரிக்க உயர்நீதிமன்ற தீர்மானம் என்பதாக இந்த தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. இதுவும் தமிழன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கிற முக்கியமான செய்தி. அரசாங்கத்தால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட மின்சார கட்டண மூலத்தில் உள்ள சில பிரிவுகள் அரசியலமைப்புக்கு முரணானவை என்று தீர்ப்பளிக்க கோரி இலங்கை மின்சார சபை பொறியாளர்கள் சங்கம் தாக்கல் செய்த மனுவை எதிர்வரும் 6ஆம் தேதி விசாரணைக்கு அளிக்குமாறு உயர்நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டிருக்கிறது. நீதியரசர்கள் HMD Nawaz, Arjun Obeyesekere, Priyantha Fernando ஆகியோர் அடங்கிய உயர்நீதிமன்றத்தின் நீதியரசர்கள் 3 பேர் கொண்ட அமர்வு முன் இந்த மனு நேற்று விசாரணைக்கு வந்தது. இதன் போது இந்த மனுவை எதிர்வரும் 6ஆம் தேதி விசாரணைக்கு அளிக்குமாறு அமர்வு உத்தரவிட்டிருக்கிறது. முன்மொழியப்பட்ட சட்டம் மூலம் இலங்கை மின்சார சபையை தனியார் மயமாக்க முன்மொழிகிறது என்று மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இழப்பீடு வழங்குவதன் மூலம் ஊழியர்களின் சேவையை நிறுத்துவதென்பது தொடர்பான தெளிவான உத்தரவு சட்டமூலத்தில் இல்லை என்றும் மனுவில் குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட மசோதாவில் உள்ள சில பிரிவுகள் அரசியலமைப்பால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாகவும் மனுதாரர் உயர்நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதன்படி தொடர்புடைய சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட வேண்டுமானால் அது பாராளுமன்றத்தில் 2/3 பங்கு பெரும்பான்மை வாக்குகளால் அங்கீகரிக்கப்பட்டு பின்னர் சர்வசன வாக்கெடுப்பு மூலமும் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பளிக்க வேண்டும் என்று மனுவில் மேலும் இவ்வாறு